அலிபாபாவும் 400 திருடர்களும் நேற்று மேடையிலே இருந்தார்கள். அந்த மேடையில் இருந்த எல்லோருக்கும் வழக்கு விசாரிக்கப்பட்டு எல்லோரும் சிறை சென்று வந்து இப்பொழுது வெளியே இருக்கிறவர்கள். அவர்கள் நிரந்தரமாக சிறைக்கு செல்ல நேரிடும். நேற்று கூட்டத்துக்கு வந்தவர்கள் யார்? சாராய போத்தலுக்கும் சோற்று பாசலுக்கும் எந்த அரசியல் கலாச்சாரத்தை மக்கள் அடியோடு துடைத்தெறிந்தார்களோ அசிங்கமான கலாச்சாரத்தை மீண்டும் உருவாக்குகிறார்கள் இந்த மொட்டு கட்சிக்காரர்களும் ஐக்கிய தேசிய கட்சிக்காரர்களும். ரணிலை பார்த்து மஹிந்த என்ன சொன்னார்கள்? யார் திருடர்? மஹிந்த திருடர் என்று. இவர்கள் கூறினார்கள் யார் திருடர்? ரணில் திருடர் என்று. இவர்களை ஒரு காலமும் எங்களுடைய அரசாங்கத்தை ஒரு துளியேனும் அசைக்க முடியாது. மக்கள் எங்கள் பக்கம். நீதிமன்றம் தீர்ப்பே அளித்திருக்கிறது. இந்த நாடு இந்த அளவு வங்குரோத்து நிலை அடைவதற்கு மஹிந்த ராஜபக்சவுடைய குடும்பம் பதில் சொல்லியாக வேண்டும். இவர்கள் நாட்டிலே ஊழல் செய்தது நிச்சயம் வெளிப்படும். உண்மையிலே இந்த ஐக்கிய தேசிய கட்சிக்காரர்களுக்கு செல்வதற்கு இடம் கிடையாது. ஹரின் பெர்னாண்டோ ஒரு காலத்திலே மஹிந்த ராஜபக்ச அவர்களை கூறி பகல் திருடன் என்று வர்ணித்தார். இந்த நாட்டை நாசமாக்கியவர்கள் என்று சொன்னால் அதே வாயால் இன்று அவர் நாமல் ராஜபக்ச அவர்களை இளவரசர் என்று சொல்றார். உண்மை இளவரசனா திருட்டு இளவரசர் என்று நாங்கள் ஏற்றுக்கொள்கின்றோம். எங்களுக்கு மட்டுமல்ல நாட்டு மக்களுக்கும் அவருடைய சட்டப்பட்டம் தொடர்பாக சந்தேகம் எழுகின்றது. மொட்டு கட்சி என்பது இனவாதத்தினுடைய சின்னம். சஜித் பிரேமதாச உட்பட அவர்களுடைய கட்சிக்காரர்கள் நல்லா உறங்குவார்கள். அவர்களுக்கு தூங்குவதை தவிர வேற வேலை கிடையாது. இப்ப அனுரகுமார திசாநாயக்க ஜனாதிபதி கண்டு அச்சம் கொள்றாங்க. ஏன்? இன்னைக்கு தெரியும் இந்த திருடர்களுக்கெல்லாம் தங்களுடைய காலத்துல செய்த குற்றங்களுக்கு தண்டனை கிடைக்கும் என்று நல்லாவே தெரியும். இன்னைக்கு விசாரணை வந்து மிக தீவிரமாக இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. சகல துறையிலும் விசாரணை நடைபெற்றுக் கொண்டிருக்கு. அப்ப இந்த திருடர்களுக்கு தெரியும் என்னண்டா, எப்பயாவது நாங்கள் சிறைக்கு செல்ல நேரிடும், நாங்கள் செய்த தவறுகளுக்கு தண்டனை கிடைக்கும். இப்ப என்ன பண்றாங்க கேட்டா, இதை வந்து வேற திசை திருப்புவதற்காக அங்கங்கு சிறு சிறு சம்பவங்களை ஊதி பெரிதாக்கி ஒரு இனவாதத்தை தோற்றுவித்து மீண்டும் நாட்டிலே ஒரு குழப்ப நிலையை கொண்டு வருவதற்கு அவர்கள் முயற்சிக்கின்றார்கள். நான் நினைக்கின்றேன், இந்த நாட்டில் இருக்கின்ற தமிழ், சிங்கள, முஸ்லிம் அனைத்து மக்களும் தற்பொழுது ஒரு புத்திஜீவிகளோடு சிந்திக்கிறார்கள். அவர்கள் இந்த நாட்டினுடைய அரசியல் அவதானத்தை சரியான முறையிலே கையாளுகின்றார்கள். எனவே மீண்டும் ஒரு இனவாதம் மூலமாக இந்த நாட்டிலே குழப்பத்தையோ ஆட்சி கவிழ்ப்பையோ இவர்களுக்கு ஏற்படுத்த முடியாது. தமிழிலே சொல்வார்கள் அலிபாபாவும் 40 திருடர்களும் என்று. அதை நாங்கள் சொல்வோம், அலிபாபாவும் 400 திருடர்களும் நேற்று மேடையிலே இருந்தார்கள். அங்கே பாருங்கள், அந்த மேடையில் இருந்த எல்லோருக்கும் வழக்கு விசாரிக்கப்பட்டு எல்லோரும் சிறை சென்று வந்து இப்பொழுது வெளியே இருக்கிறவர்கள். இவர்களுக்கு அந்த வழக்கு விசாரணை செய்யப்பட்டு அவர்களுக்கு தண்டனை வழங்கப்படுகின்ற பொழுது அவர்கள் நிரந்தரமாக சிறைக்கு செல்ல நேரிடும். அந்த பயத்தினால் நாட்டிலே மக்களுடைய இந்த ஒரு மாற்று கருத்தை உருவாக்குவதற்கு இந்த ஆட்சியை குழப்புவதாக நினைத்து அவர்கள் அந்த நேற்று கூட்டத்தை கூட்டினார்கள். எனவே நேற்று கூட்டத்துக்கு வந்தவர்கள் யார்? சாராய போத்தலுக்கும் அதே போல சோற்று பாசலுக்கும் எந்த அரசியல் கலாச்சாரத்தை மக்கள் அடியோடு துடைத்தெறிந்தார்களோ அந்த அசிங்கமான கலாச்சாரத்தை மீண்டும் உருவாக்குகிறார்கள் இந்த மொட்டு கட்சிக்காரர்களும் அதே போல ஐக்கிய தேசிய கட்சிக்காரர்களும். அன்று சொன்னார்கள், ரணிலை பார்த்து மஹிந்த என்ன சொன்னார்கள், யார் திருடர், மஹிந்த திருடர் என்று. இவர்கள் கூறினார்கள், யார் திருடர், ரணில் திருடர் என்று. இன்றைக்கு எல்லா திருடர்களும் ஒரே மேடையில் இன்றைக்கு தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்துக்கு எதிராக அணிதிரண்டிருக்கிறார்கள். எனவே நாங்கள் இவர்களை பார்ப்பது திருட்டு கும்பல், திருடர்கள். இவர்களை ஒரு காலமும் எங்களுடைய அரசாங்கத்தை ஒரு துளியேனும் அசைக்க முடியாது. ஏனென்றால் மக்கள் எங்கள் பக்கம். நீதிமன்றம் தீர்ப்பே அளித்திருக்கிறது. இந்த நாடு இந்த அளவு வங்குரோத்து நிலை அடைவதற்கு மஹிந்த ராஜபக்சருடைய குடும்பம் பதில் சொல்லி ஆக வேண்டும். எனவே அவர்கள் எங்கிருந்து இவ்வளவு சொத்து வந்தது, அவர்கள் இந்த சுகபோக வாழ்க்கையை எவ்வாறு நடத்துகிறார்கள், இந்த நாட்டுக்கு வெளிப்படுத்த வேண்டும். அவர்கள் என்ன தொழில் செய்கிறார்கள்? நானும் அரசியல் இருக்கிறேன், எங்களுடைய கிட்டன் செல்வராஜ் இருக்கிறார். நாங்கள் எங்களை அப்படி சம்பாதிக்க முடியாது. பாராளுமன்ற உறுப்பினர் கொடுப்பது மிக மிக சிறிய சாதாரண அரச ஊழியர் கிடைக்கின்ற சம்பளம் தான் கிடைக்கின்றது. இவ்வாறு சம்பளத்தை பெற்று எவ்வாறு நாட்டிலே போல கோடி கோடியான சொத்துக்களை இவர்கள் சேர்த்திருப்பார்கள்? எனவே விசாரிக்கின்ற பொழுது இவர்கள் நாட்டிலே ஊழல் செய்தது நிச்சயம் வெளிப்படும். இல்லை, உண்மையிலே இந்த ஐக்கிய தேசிய கட்சிக்காரர்களுக்கு செல்வதற்கு இடம் கிடையாது. ரணிலுக்கு தேவை சஜித், ஒரு காலமும் சஜித் பிரேமதாஸ் அவர்களை ஆட்சிக்கு வரவிடக்கூடாது. எனவே அந்த ஒரு சூழ்ச்சியிலே இன்று விரும்பிய விரும்பாமையில் ஐக்கிய தேசிய கட்சிக்காரர்கள் மொட்டு கட்சியுடன் கூட்டு சேர்ந்திருக்கிறார்கள். அதே ஹரின் பெர்னாண்டோ ஒரு காலத்திலே மஹிந்த ராஜபக்சே அவர்களை கூறி பகல் திருடன் என்று வர்ணித்தார், இந்த நாட்டை நாசமாக்கியவர் என்று சொன்னால், அதே வாயால் இன்று அவர் நாமல் ராஜபக்ச அவர்களை இளவரசர் என்று சொல்கிறார். உண்மை இளவரசனா திருட்டு இளவரசர் என்று நாங்கள் ஏற்றுக்கொள்கின்றோம். நாமல் ராஜபக்ச அவர்கள் பரீட்சை, அதாவது சட்ட பரீட்சை எழுதுகின்ற பொழுது தனி ஒரு அறையிலே பரீட்சை எழுதியிருந்தார். உண்மையே பரீட்சை திணைக்களத்தின் சட்டத்தின் பிரகாரம் யாருக்கும் தனி ஒரு அறை ஒதுக்கப்பட மாட்டாது. எனவே இவருக்கு எவ்வாறு தனியான ஒரு அறை வழங்கப்பட்டது என்பது ஒரு கேள்விக்குறி. எனவே நிச்சயமாக எங்களுக்கு மட்டுமல்ல நாட்டு மக்களுக்கும் அவருடைய பட்டம் தொடர்பாக, சட்ட பட்டம் தொடர்பாக சந்தேகம் எழுகின்றது. எனவே சரியான முறையில் விசாரிக்கின்ற பொழுது அது உண்மைத்தன்மை உண்மையிலே மக்கள் அறிந்து கொள்வார்கள். மஹிந்த ராஜபக்ச மொட்டு கட்சி என்பது இனவாதத்தினுடைய சின்னம். எனவே அவர்கள் இவ்வாறான இனவாதத்தை உருவாக்கி நாட்டிலே மக்களுக்கு இடையிலான பிரச்சனைகளை உண்டு பண்ணி அவர்கள் ஆட்சியை கைப்பற்றுவதாக அவர்கள் பகல் கனவை கண்டு கொண்டிருக்கிறார்கள். இது ஒருபோதும் நிகழாது. அந்தந்த மதங்களுக்கான உரிமையை நாங்கள் பாதுகாக்கின்றோம். நாங்கள் எனவே ஒரு மதத்துக்கு எதிராகவோ ஒரு இனத்துக்கு எதிராகவோ செயல்படக்கூடிய கட்சி அல்ல. எல்லோரையும் இணைத்து கொண்டு ஒரு சுபீட்சமான நாட்டை உருவாக்குவதுதான் எங்களுடைய தேசிய மக்கள் சக்தியினுடைய நோக்கமாக இருக்கிறது. அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் ஜனாதிபதி ஆகியோருடன் கூறினார்கள், இன்னும் 2 கிழமையிலே நாங்கள் ஆட்சியை கைப்பற்றுவோம். பின்பு கூறினார்கள் 3 மாதத்திலே நாங்கள் ஆட்சியை கைப்பற்றுவோம் என்று. பின்பு கூறினார்கள் 6 மாதத்திலே ஆட்சியை கைப்பற்றுவோம் என்று. இன்று கூறுகிறார்கள் டிசம்பர் மாதத்திலே ஆட்சியை கைப்பற்றுவோம் என்று. நான் உண்மையில் நினைக்கிறேன், சஜித் பிரேமதாச உட்பட அவர்களுடைய கட்சிக்காரர்கள் நல்லா உறங்குவார்கள். அவர்களுக்கு தூங்குவதை தவிர வேற வேலை கிடையாது. எனவே தூக்கத்திலே அவர்கள் பல்வேறுபட்ட கனவுகளை காண்கின்றார்கள்.
ஊடகங்களுக்கு முன்பு சொல்கின்றார்கள். கனவு கனவாகவே தான் இருக்கும். அந்த கனவு ஒரு காலம் பலிக்காது.